இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான டேஸ்டான இஃப்தார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு சிறுதானியங்களில் செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டு இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இதை ஒரு கப்பு நம்ம இதில் போட்டுட்டு இது கூட தேங்காய் பால் இல்லைன்னா சாதாரணமாக உங்களுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் இதை சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நோன்பு திறக்கிற நேரத்தில் ஜில்லுன்னு இருக்கும் நமக்கு. வெளியில் அப்படியே மொறு மொறுன்னு உள்ளே அப்படியே சாஃப்டாக உங்களுக்கு இந்த பாலை ஊற்றிட்டு உடனே சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அரை கப்பு அளவு உளுந்து எடுத்திருக்கிறேன். இதுக்கு ஒரு கப்பு அளவு நம்ம எந்த சிறுதானியம் சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதில் குதிரைவாலி, திணை, சாமை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நான் சாமை அரிசி தான் ஒரு கப்பு அளவு சேர்த்துருக்கிறேன். அதுவும் நம்ம தோல் நீக்குனது தான், தீட்டினதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு உமி அதுக்கு மேலே இருக்கும்போது கொர கொரண்டு ஆகிடும். இப்போ இதை ஒரு 3-4 தடவை நல்லா கழுவிக்கணும். உங்களுக்கு வெள்ளையாக வர்ற வரைக்கும் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி இதை வடிகட்டும் போது ஒரு வடித்தட்டில் வடிகட்டுக்கங்க. நம்ம கையால் எப்போதும் போல் அரிசியை கழுவி வடிகட்டுறது மாதிரி வடிகட்டினா நமக்கு மேலே இருக்கிற நம்ம இந்த சிறுதானியம் அப்படியே வெளியாகிடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நான் இதை காலையில் ஊற வச்சுருந்தேன். இப்போ நல்லா உங்களுக்கு 1க்கு 3 பங்காக நமக்கு உளுந்து நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை சின்ன மிக்சிலேயே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். நம்ம கம்மியாக இருக்கிறதுனால மிக்சியில் போட்டிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திங்கனாக்கா நீங்கள் கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், பார்க்கும் போதே உங்களுக்கு எப்படி ஊறி நல்லா வந்திருக்கு அப்படின்னு தெரியுது. இப்படி ஊறினா தான் நமக்கு கொர கொரப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக உங்களுக்கு அரைஞ்சி வரும். இப்போ இந்த அளவுக்கு நைஸாக உங்களுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக நம்ம ஊற்ற வேணாம். ஏன்னா இதில் நம்ம வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. வடை மாவு பதத்துக்கு அப்படி ஒரு சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் நான் இதை போட்டிருக்கிறேன். இப்போ இதுக்கு கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் உப்பும் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்க்கும் போது தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வரும். அது வேணான்னு சொன்னால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் என்கிட்ட பிளெண்டர் இருக்குது, அதனால் பிளெண்டரை எடுத்துக்கிறேன். இப்போ முக்கியமாக நம்ம இந்த பிளெண்டரில் இதை நம்ம அடித்து சேர்க்கும் போது இன்னும் நமக்கு பணியாரம் அவ்வளோ டேஸ்ட்டாக வரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம்தான் இதை நல்லா உங்களுக்கு நம்ம இப்படி அடித்து எடுக்கும் போது இந்த பிளெண்டரில் உங்களுக்கு அப்படியே இந்த மாவு எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள்.
இந்த அளவுக்கு நமக்கு கீழே ஒரு ரிப்பன் மாதிரி இந்த மாவு வர்ற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் ஆகும். அவ்வளோதான், மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா சாதாரணமாக ஒரு விஸ்கை வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் நல்லா உங்களுக்கு கை விடாமல் நீங்கள் அடிச்சிங்கனாக்கா ஒரு ஜாங்கிரிக்கு எப்படி நம்ம கலக்கி எடுப்போமோ மைதா மாவை அந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு பணியாரம் நல்லா புசு புசுன்னு நல்லா வரும். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்குவோம். நம்ம அடிக்கடி அரிசிக்கு பதில் இந்த மாதிரி சிறுதானியங்களை நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம உளுந்து அரை கப்பு போட்டிருக்கோம். சிறுதானியங்களை நம்ம எதுவாக இருந்தாலும் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். அதுலேயும் இந்த குதிரைவாலி தான் நம்பர் 1ஆக இருக்கும் உங்களுக்கு. குதிரைவாலியில் செஞ்சிங்கனாக்கா இன்னும் உங்களுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு வந்த பிறகு இந்த பணியாரத்தை நம்ம உடனே சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், பணியாரம் எல்லாமே ஒரே அளவில் பர்ஃபெக்டாக வர்றது மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்குவோம். இப்போ வெங்காய பணியாரத்துக்கு எப்படி நம்ம கிள்ளி விடுவோமோ அந்த மாதிரியே இந்த பணியாரமும் நம்ம கிள்ளி விட்டுக்கலாம். பெருசு பெருசாக போடாதீங்க. இப்போ சின்ன சின்னதாக போடும் போதே நம்ம பிளெண்டரில் நம்ம மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறதுனால அப்படியே புசு புசுன்னு உங்களுக்கு எப்படி உப்பி வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு பணியாரம் கூட உங்களுக்கு சப்பையாக உங்களுக்கு வத்தி போயிருக்காது. இந்த மாதிரி எல்லா பணியாரமும் உங்களுக்கு ஒரு ரவுண்டாக அழகாக அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு பளிங்கி ரவை மாதிரி இருக்கும். எல்லா பணியாரமும் குண்டு குண்டாக உங்களுக்கு. இப்போ எல்லா பணியாரத்தையுமே ஒரு கோல்டன் கலரில் நம்ம வேக வச்சு எடுத்துருவோம். பணியாரம் நமக்கு ரொம்ப உங்களுக்கு தீய விடவும் வேணாம், வெள்ளை கலர்லேயும் இருக்க வேணாம். இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலரில் வரும்போதே நம்ம எடுத்துருவோம். அந்த எண்ணெயிலேயே இன்னும் கொஞ்சம் கலர் கூடுதலாக நம்ம வந்துடும் எடுத்து வச்ச உடனே கூட. இப்போ நமக்கு இந்த அளவுக்கே சுட்டு எடுத்துக்கோங்க. பெருசு பெருசாக நமக்கு ஒரு உருண்டை மாதிரி பெரிய அளவில் நீங்கள் போட்டு எடுக்காதீங்க. இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். எல்லாமே எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரே அளவில் நமக்கு ஒரே மாதிரியே வந்திருக்குது. ஆரம்பத்திலேயே நான் வீடியோவில் ஒரு பணியாரத்தை எடுத்து நான் புட்டு காமிச்சேன். உள்ளே உங்களுக்கு எப்படி சாஃப்டாக இருந்துச்சு, வெளியில் உங்களுக்கு எப்படி மொறுமொறுப்பாக இருந்துச்சு அப்படின்னு. இப்போ அடுத்தது எல்லா பணியாரத்தையும் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாவே நம்ம போட்டு எடுத்துக்குவோம். நோன்பு திறக்கிறது 6:15 மணிக்கு நோன்பு திறக்கிறது அப்படின்னா 5 மணிக்கெலாம் நம்ம இந்த பணியாரத்தை சுட்டு எடுத்தாச்சு எல்லாத்தையுமே. நோன்பு வைக்கிறதுக்கும் நோன்பு திறக்கிறதுக்கும் நம்ம மட்டும் தனியாக இருந்தால் நம்ம வெறும் கஞ்சியும் காஃபியும் மட்டும் குடிச்சிட்டே நோன்பு திறந்துடலாம். வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே நமக்கு தேவைப்படாது. ஆனால் பசங்களோட நம்ம நோன்பு திறக்கும்போது அவங்களுக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அது ஒரு தனி சந்தோஷமாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ எல்லா பணியாரமும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த இஃப்தார் ரெசிபியோட பார்க்கலாம், சரியா?